முதல்ல சொல்ல போனால் நமது சமுதாய சிற்பி ஐயா அவர்கள் ராம பன்னீர்செல்வம் அவர்கள் உடைய தலைமையின் கீழ் தற்பொழுது நமது போர்ப்படை தளபதியாக வந்திருக்கும் தற்பொழுது ஐயா நாகராஜன் அவர்கள் வருகிறார். பலத்த கரகோஷம் எழுப்பி அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவிப்போம். அவர்கள் வந்த பிறகு வாணிய பேரவையினுடைய அந்த நிகழ்ச்சி மற்றும் அனைத்து உற்சாகம், உத்வேகம், எழுச்சி சீறி பாய்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களும் இடைவிடாமல் நமது சமுதாயத்திற்காக பல ஊர்களுக்கு சென்று நல்ல நல்ல நமது கல்யாண மாலை போன்ற நிகழ்ச்சிகள், ஐம்பெரும் விழா, முப்பெரும் விழா, அடுத்ததாக ஒரு கல்யாண மாலை மிக மிக பிரம்மாண்டமாக திண்டுக்கல்லிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது 28/9. அதுவும் மிக பிரம்மாண்டமாக. அடுத்தது அவர்கள் முன்னால் ஒரு சென்னையில் நடந்த ஒரு கல்யாண மாலை அவருடைய சொந்த கல்யாண மகாலிலே நடந்தது. உண்மையிலே சொல்ல போனால் அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த இது. எல்லாம் வந்து டிஜிட்டல் டெக்னாலஜி அவ்வளவு எல்லாரும் கம்ப்யூட்டர்ல தான் இது பண்ணி எல்லாரும் கம்ப்யூட்டர் எத்தனையோ கல்யாணங்கள் நடந்திருக்கு. எத்தனை இந்த கல்யாண மாலையினால நமது சமுதாயங்களினுடைய நல்ல வரன்கள், மணமகள், மணமகள் அந்த பொருத்தங்கள் பார்த்து எத்தனையோ நல்லா நடந்திருக்கு. அடுத்ததாக இந்த இரண்டும் நடந்து முடிந்து இப்பொழுது மாலை நேரத்திலே நாம் ஆரம்பிக்க போகும் இந்த நிகழ்ச்சி நம்ம புத்தக வெளியீட்டு விழா. ஐயா நமது தேத்து இந்து கல்லூரியினுடைய பேராசிரியராக பணிபுரிந்த திரு ஹரிஹரன் செட்டியார் அவர்கள் எழுதியிருக்கும் ஒரு புத்தகம் அது மிகவும் ஒரு நல்ல நமது சமுதாயத்தில் இது போன்றதுக்கு நம்ம நல்லா உற்சாகப்படுத்த வேண்டும். அவர்களுடைய புத்தக வெளியீடு தான் இப்பொழுது முதல் முதலாக நடக்கப் போகிறது. அந்த அவருக்கு நம் குமரி மாவட்ட வாணியர் பேரவையின் சார்பாகவும், கோட்டா இந்து வாணியர் சமுதாயத்தின் சார்பாகவும், தமிழ்நாடு வாணியர் பேரவை சார்பாகவும் அவருக்கு முதலில் நாம் ஒரு பலத்த கரகோஷம் எழுப்பி வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெளியிட இங்கு வருகின்ற பெரியோர்களுக்கும் இந்த புத்தகத்திற்கு அணிந்துரை எழுதிய இரு பேராசிரியர் பெருமக்களுக்கும் அவர்களும் நமது சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஒருவர் வடசேரியை சார்ந்த பல் மொழி திறமையாளர். வருகை தந்துள்ள மாநில பேரவையின் நிர்வாகிகளே, மாவட்ட பேரவையின் நிர்வாகிகளே, வாணியர் சங்கத்தின் நிர்வாகிகளே, இங்கே வருகை தந்துள்ள மாணவ மாணவிகளே, பெற்றோர்களே, நண்பர்களே.
மாநில இணை செயலாளர் பாசமிகு அண்ணன் செந்தூர் கண்ணன் அட்வொகேட் அவர்களுக்கு அன்பாக அழைக்கின்றோம்.
ரத்தன சுருக்கமாக பேசணும்னா நன்றி வணக்கம் தான் சொல்லணும், வேற எதுவும் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சென்னையிலேருந்து வந்திருக்கோம், கொஞ்சமாவது பேசணும்ல. ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு நிமிஷமாக கொடுக்கணும், 70 நிமிஷம் நீ பேச போற. தமிழ்நாடு வாணியர் பேரவையின் குமரி மாவட்டத்தின் ஐம்பெரும் விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் ஆற்றல் மிகு தலைவர் அண்ணன் BMC மோகன் செட்டியார் அவர்களே, தமிழ்நாடு வாணியர் பேரவையின் ஆற்றல் மிகு பொதுச் செயலாளர் டாக்டர் வி நாகராஜன் செட்டியார் அவர்களே, மற்றும் என்னோடு வருகை தந்துள்ள மாநில நிர்வாகிகளே, மேடையில் அமைந்திருக்கும் ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, வாணியர் சொந்தங்களே, இன்றைக்கு பரிசு வாங்க வந்திருக்கும் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் செந்தூர் கண்ணன் ஆகிய எனது வணக்கங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்துக்குன்னு எப்பவுமே ஒரு
பார்த்து அண்ணன் பிஎம்சி அண்ணன் தலைவராக இருக்காங்க. அவங்களுக்கு சொல்லணும்னா தம்பி ஈஸ்வரமூர்த்தி சொன்னது மாதிரி ஒரு தேனி மாதிரி சுறுசுறுப்பாக, அதாவது நம்ம இதில் அங்கே மாநாடு நடத்தினால அதுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா விஷயங்கள்லையுமே அவ்வளோ பிரமாதமாக செஞ்சு, அதாவது தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவருக்கு நல்ல தம்பிகள் நிறைய பேர் அமைஞ்சிருக்கிறாங்க. அந்த வேகத்தில் அவர் தம்பி குறிப்பாக சொல்லணும்னா சரவணன், முத்து, முருகன், ஹரிசு, பார்த்திபன், செந்தில், பிரபு, ஜெகதீஷ், ரமேஷ் அப்படின்னு பல தம்பிமார்கள் உடனிருந்து செய்கிறதுக்கு. முருகப்பெருமாள் பொருளாளர், ரொம்ப ஆளுமை உள்ள பொருளாளர், அப்படி அவங்கெல்லாம் இருக்கிறது அது பெரிய பாராட்டு. ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அண்ணாச்சியினுடைய நூல் வெளியீட்டு விழாவை ஒரு வரியில் சொல்லிடணும். ஏன்னா அது நம்ம அமைப்பில் வந்து இது புதுமையான புகுத்தல், புதுமை புகுத்தல். நூல் வெளியீட்டு விழாவை எதுலையும் பெருசாக சேர்த்தது மாதிரி தெரியல.
ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அமையல இதில் அமைஞ்சிருக்கு, அதை பயன்படுத்தி இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
அவருடைய வள்ளல் இது எல்லாம் சொல்லுவா, ஆனால் பாதி பேருக்கு தெரியும், முக்கால் பேருக்கு தெரியாது. 20 லட்சம் ரூபாயை ஒரே இதாக தருவேன் என்று சொல்லி 10 லட்சம் ரூபாயை தந்து உதவிய அவருக்கு இந்த மேடையில் நன்றியை கூறி.
அருமை பெரியோர்களே, நண்பர்களே, இன்றைய தினம் நடைபெற்ற ஐம்பெரும் விழாவில் காலையில் நடைபெற்ற மகிழ்வித்து மகிழ் நிகழ்ச்சியில நானும் ஒரு மகிழ்ச்சி அந்த விழாவிலே என்னையும் தேர்ந்தெடுத்து அந்த 8 பேரில் நானும் ஒருவராக கலந்து கொண்டேன். அதில் நான் மகிழ்ச்சி அடைந்ததோடு அவர்கள் இந்த நமது அமைப்பு மகிழ வைத்தார்கள் என்றது, அதற்காக குமரி மாவட்ட வாணியர் பேரவை எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
புதிதாக பொறுப்பேற்றுள்ள அண்ணன் நாராயண செட்டியார் அவருடைய வழிகாட்டுதலின்படி அமைப்பு வாணிய பேரவை மிகவும் சீரும் சிறப்புமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாடு வாணிய பேரவையின் குமரி மாவட்டம் அண்ணன் மோகன் செட்டியாரை பார்க்கும்போது கொஞ்சம் அவர் வெள்ளை நிலைமை வந்து உட்கார மாட்டேங்கிறாரு. ரொம்ப உண்மையில எனக்கு என்ன சொல்கிறது தெரில, சின்ன குழந்தை மாதிரி என்ன பண்ணுறீங்க அது சுற்றி என்ன அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு டீம் வச்சதுனால தான் இந்த நிகழ்ச்சிகளை வந்து மிகச்சிறப்பாக செயல்படுத்த முடியும்னு என்னோட கருத்து. அப்புறம் மாணாக்க செல்வங்கள் 10th +2 மதிப்பெண்கள் நல்லா பெற்றிருக்கீங்க, மிக்க சந்தோஷம்.
நாங்கள் கலந்து கொண்டு உள்ளது கல்வி விழா, புத்தக வெளியீட்டு விழா, வாணியர் எழுச்சி விழா. வாணியர் எழுச்சி விழா எப்பொழுதுமே காலை முதல் ஈவினிங் வரை நடந்து கொண்டிருக்கிறது. புத்தக வெளியீட்டு விழாவும் சிறப்பாக நடந்து முடிந்துள்ளது. கல்வி விழா நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு சென்னையிலிருந்து தனது பாராட்டை தெரிவித்துள்ள வாணியர் பேரவையின் நிறுவனர் மற்றும் தலைவர் எங்கள் ஆசான் உயர்திரு ஆர் பன்னீர்செல்வம் செட்டியார் அவர்களுக்கும், தமிழ்நாடு வாணியர் பேரவையின் பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ள உங்கள் மண்ணின் மைந்தர் நாங்கள் சார்ந்த குரோம்பேட்டை வாணியர் சங்கத்தின் இந்நாள் தலைவரும் தமிழ்நாடு வாணியர் உங்கள் மண்ணின் மைந்தரும் எங்கள் ஆருயிர் அண்ணனுமாகிய திரு டாக்டர் வி நாகராஜ் செட்டியார் அவர்களுக்கும், என்னுடன் வந்துள்ள தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் குமரி மாவட்டத்தைச் சேர்ந்த கோட்டாறு இந்து வாணியர் சமுதாயம், கோட்டார் குமரி மாவட்ட வாணியர் பேரவை, குமரி மாவட்ட இந்து வாணியர் சங்கம், இந்து வாணியர் கல்வி அறக்கட்டளையைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், இங்கே அரங்கத்தில் அமர்ந்துள்ள அனைத்து குமரி மாவட்ட வாணியர் சொந்தங்களுக்கும் என் முதற்கண் நன்றி.
அடுத்தது வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வந்து நாங்கள் சிந்திச்சு ஒரு குமரி மாவட்டத்தில் உள்ள சங்கம், வாணிய பேரவை எல்லாமே இணைந்து ஒரு அழகிய விதமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். எப்படின்னா, வாய்ப்புகள் இல்லாமலும் பண வசதி இல்லாமலும் இருக்கிறவர்களுக்கு 3 வருஷத்துக்கு வந்து ஒரு ஆள் வந்து தத்தெடு படிப்பேன். அந்த ஆள் வந்து 3 வருஷம் அந்த பீஸை கட்டிடுது. அவருக்கு வந்து வாணியர் மனித நேயர் விருதுன்னு நாங்கள் விழாக்கள் இதே மாதிரி விழாக்கள் அறிவிக்க போகிறோம். அதை அறிவிச்சிருக்கோம். அடுத்த கட்ட நிலைக்கு வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் கஷ்டமாக இருக்கிறது வந்து நம்ம இன்னும் விடுறது கிடையாது. வருஷத்துக்கு 25 பேரை வெளியில விடணும். அதுக்கு வந்து தாய் தந்தைகள் வேலையை பார்த்து எடுத்துலாம் அது கிடையாது. இது வந்து மனிதநேயமிக்க ஸ்பான்சர் வச்சு நாங்கள் செய்தோம். அதுக்கு நிறைய பேர் வந்து ஒத்துக்கணும். ஒரு பிள்ளை எடுத்துருந்தேன், 2 பிள்ளை எடுத்து. ஏன்னா கல்வி வந்து பெரிய விஷயம். அதை நம்ம இன்னும் முன்னெடுக்காமல் எந்த சமூகமும் வளர்ந்ததாட்டு சரித்திரமே கிடையாது. அது அப்படி இப்பவும் நிறைய பேர் செய்துகிட்டு இருக்காங்க. அதை பலப்படுத்தும் விதமாக குமரி மாவட்டத்தில் வந்து நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். நல்லுள்ளம் கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் எதுக்கெல்லாமோ அன்னதானத்துக்கு கொடுக்கும், கோவில் கொடுக்கும், எது இது வந்து அவன் வாழ்க்கையை நாம் தூக்கி விடக்கூடிய ஒரு திட்டம். 3 வருஷம்னா நம்ம அவன் படிச்சு மேலாக சமயம் அவன் வாழ்க்கையில என்றுமே நம்மளை மறக்க மாட்டான். அந்த திட்டத்தை எல்லாத்திலையும் கலந்து பேசணும். ஒரு நல்ல திட்டமாக இருக்கிறது. வருங்காலங்களில் அது நல்லபடியாக வரும் என்பதனை மாற்று கருத்து இல்லாமல் அதற்கும் ஸ்பான்சர்கள் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 3 வருஷமாட்டு அந்த பையனை அவரே வந்து அவருக்குள்ள ஃபீஸுக்குள்ள உள்ள டீட்டெயில்ஸ் காணிக்கணும். முதல்ல எல்லாமே பக்காவாட்டு நடக்கும், அதை வெளிப்படை தன்மையோடு நடக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு.
இங்கே பரிசு பெற காத்திருக்கும் அத்தனை நமது வாணிய சொந்தங்கள், குழந்தைகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஐம்பெரும் விழா இந்த குமரி மாவட்டத்தில் ஒவ்வொரு முறையும் இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு அழைப்பு கொடுத்து, நானும் இதே பகுதியில் வசிப்பதால் எனக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு முறையும் எனக்கு அழைப்பு கொடுத்து என்னையும் மேடை ஏற்றி இந்த இவர்கள் அழகு பார்ப்பது எனக்கு பெருமையாக உள்ளது.
முதலாவது நிகழ்ச்சி மகிழ்வித்து மகிழ். இந்த நிகழ்ச்சி வேற எந்த இதுலையும் கிடையாது. நம்மளுடைய வாணிய செட்டியார் மட்டும்தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம முதல் முதலாக காஞ்சிபுரத்தில் நடத்தினோம்.
அடுத்தபடியாக நம்ம குமரி மாவட்டத்தில் என்னுடைய சொந்த ஊர் பெருவிளை என்ற கிராமம் நாகர்கோவிலில், அங்கே தான் அது எனக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சி, நானும் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவன் என்று சொல்வதில். அடுத்தபடியாக நான் வந்து தாம்பரத்தில் வசித்து கொண்டு 40 வருட காலமாக தாம்பரத்தில் தான் வசித்து கொண்டிருக்கிறேன், சென்னை தாம்பரத்தில். அங்கு ஒரு 2 வருடங்களுக்கு முன்னால் இதே மாதிரி கல்யாண மாலை ஒன்று நடத்தினோம். கிட்டத்தட்ட 2500 பேர் வந்திருந்தாங்க. அதில் ஒரு 120 கல்யாண திருமணங்கள் நிச்சயித்து முடிந்ததாக கூறுகிறார்கள். எங்களுடைய அதுக்கு மேலே முடிஞ்சிருக்கலாம். எங்களுக்கு ரொம்ப மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இந்த வருடமும் அதே மாதிரி நடத்தலாம் என்று ஆலோசித்து என்னுடைய சார்பாக ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்தபடியாக அடுத்த மாதம் அக்டோபர் இந்த மாதம் தான் 28ஆம் தேதி திண்டுக்கல்லில் ஒரு கல்யாணம் அங்கே முப்பெரும் விழா நடத்தலாம் என்று, அதற்கும் நம்மளுடைய மாவட்டத்திலிருந்தும் அனைத்து மாவட்டத்திலிருந்து தெரிஞ்சவங்கெல்லாம் சொல்லி அங்கே வரலாம். ஒரு பெரிய விழாவாக, பெரிய கல்யாண மண்டபம், புது கல்யாண மண்டபம் ஒருத்தர் நமக்கு அங்கே வந்து அதை ஃபுல்லாக செலவையும் நம்ம ஏற்றுக்கிறோம், நீங்கள் கண்டிப்பாக பண்ணி எங்கள் இடத்த வந்து பண்ணலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாருங்க. தினேஷ் ஒரு நல்ல நம்மளுடைய ஆர்வலர், அவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அங்கே உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லி அங்கேயும் கொஞ்சம் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் எதிர்பார்க்குறோம். ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் திண்டுக்கல் சென்று அங்கே இருக்கின்ற பெரிய முக்கியமான நகரம் அது, அங்கே சென்று பெரிய அவங்களெல்லாம் பார்த்துட்டு அவங்க எல்லாரும் உங்களுக்கு உதவி பண்ணுறோம், கண்டிப்பாக நல்ல சிறப்பாக நடத்துறதுக்கான உதவிகளை நாங்கள் பண்ணுறோம். ஒருத்தர் சாப்பாடு ஏற்றுக்கிட்டாருங்க, ஒருத்தர் வந்து அதனுடைய செலவுலாம் ஏற்றுக்கிட்டார். அந்த மாதிரி ஒரு சிறப்பான வரவேற்பு எங்களுக்கு அங்கே கிடைச்சது.
விழாவிற்கு தலைமை வகிக்கின்ற என் பாசமிகு சகோதரர் குமரி மாவட்ட தலைவர் வாணியர் பேரவை BMC மோகன் அவர்களே, இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள டாக்டர் நடேசனாருடைய மருமகன்.
காலை முதல் இரவு வரை நமது அனைத்து காலை முதல் 5 வரை அனைத்து வேலைகள் எங்கெல்லாமோ போட்டிருந்து கல்யாண வீடு, அந்த வீடு, விசேஷ வீடு நிறைய இன்னைக்கு எல்லாத்தையும் ஒதுக்கி வைத்து விட்டு காலை முதல் 5, 6, 7, 8ன்னு மணி 8 தாண்டியாச்சு. இன்னும் மக்கள்லாம் வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு, நிறைய விசேஷங்கள் இருக்குது. பரிசளிப்பை நடத்தி நேரத்தை அனுப்பணும். ஆனாலும் ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியாது. என்ன சொல்லணும்னா, நமக்கு ஒன்றில் ஒரு ஊரை நடத்தணும்னா அதுக்கு நல்ல தலைவர் வேணும். 5 பேர் இருப்பாங்க தலைவர். 1ஆம் நம்பர் தலைவர், 2, 3, 4, 5. இந்த 5 தலைவரில் தலைமை தலைவர் தான் கட்டளை விடுவார். பாக்கியெல்லாம் நாங்கள் செய்வோம். நான் 17.
வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களை ஒரு சில நிமிடங்களில் கௌரவித்துவிட்டு அடுத்தபடியாக மாணவ செல்வங்களுக்கு பரிசளிக்கும் நிகழ்ச்சியானது உடனடியாக நடைபெறும். பரிசினை வாங்கி கொண்டு அப்படியே செல்லாமல் கீழே சிற்றுண்டியானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து மாணவ செல்வங்களும் வாணிய செல்வங்களும் சிற்றுண்டினை அறிந்து அவர்கள் வழங்குவார்கள். பத்திரி ஆனந்த். அடுத்து நாகர்கோவில் கீழத்தெருவை சேர்ந்த ஸ்ரீநிதி மாணவி ஸ்ரீநிதி அர்ச்சனா குமார் செட்டியார் கோட்டார். அர்ச்சனா ரேணுகா சுரேஷ் செட்டியார் கோட்டார். பவித்ரா சங்கர் அருகுவிளை. இந்த பரிசினை எங்களுக்கு உபயோகமாக அளித்த தமிழ்நாடு வாணிய தையல் இயந்திரமானது வழங்கப்பட இருக்கின்றது. இந்த தையல் இயந்திரத்தை அழைத்துக் கொண்டிருக்கும் திரு குமார் மீனாட்சிபுரம். ஆசினி சொரிமுத்து செட்டியார் வடசேரி. நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். கல்வி உதவித்தொகையானது திரு எஸ் முருகன் குமரி மாவட்ட வாணிப சங்க தலைவர் அவர்களுக்கும் டாக்டர் சிவசங்கரகுமார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். Selvan K Rajesh Kumar Chettiar Kottar. Rajesh Kumar Chettiar Kottar. ஒத்துழைத்து நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற திருப்பூர் வாணியர் பேரவை சொந்தங்களுக்கும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட திரு எம் ராஜு செட்டியார் அவர்களுக்கு எங்களது குமரி மாவட்ட வாணியர் பேரவையினுடைய தலைவர் திரு PSC அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள். அவர்களுக்கு
செய்யப்படுகின்ற அமைப்புகளை ஒரு கண்ணோட்டத்துடன் பார்த்து வருகிறேன்.
இவர்கள் சொன்னது 5 வருடங்கள் சொன்னார்கள். சிறந்த மாணவ மாணவிகளை பாராட்டக்கூடிய ஒரு முறையை அவர் கையாண்டு வந்தார்கள். அது 10 வருஷம் முன்னாடி. அது இப்போ பேரவை எடுத்து கொஞ்சம் பெரிய அளவில் கொண்டு போயிருக்காங்க. இன்னும் பெரிய அளவில் கொண்டு போகணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அதை மகி அவர்கள் வந்து சிறப்பாக சொல்லுவாங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய 80% மார்க்கெட்டுடைய.